பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Google தளத்தில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாகவும் தனக்கு எதிராகவும் தகவல்கள் கிடைப்பதாக குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளர் Donald Trump வைத்த குற்றச்சாட்டுக்கு கூகுள் விளக்கமளித்துள்ளது. அமெரிக்காவில் நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடக்க இருக்கிறது. ஜனநாயக கட்சி சார்பில் துணை அதிபர் கமலா ஹாரிஸ், குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அமெரிக்க அதிபர் Donald Trump ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் ட்ரம்ப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் என்ற கூகுள் தளத்தில் தேடினால் ட்ரம்பை பற்றிய எதிர்மறையான செய்திகள் அதிகம் காட்டப்படுவதாகவும் கமலா ஹாரிஸின் பிரச்சார இணையதளம் வருவதாகவும் குடியரசுக் கட்சியின் குற்றம் சாட்டினர். இதையடுத்து கூகுள் தளத்தை கண்டித்து ட்ரம்ப் அறிக்கை வெளியிட்டார். அந்த அறிக்கையில் கூகுள் நிறுவனம் செய்வது சட்டவிரோத நடவடிக்கையாகும். தேர்தல் பிரச்சாரங்களில் அந்த நிறுவனத்தின் அப்பட்டமான தலையீட்டை இது காட்டுகிறது. இதற்காக நீதித்துறை கூகுள் நிறுவனம் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கும் என நம்புகிறேன். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தவறினால் ஆட்சிக்கு வந்த பின்னர் சட்டத்திற்கு உட்பட்டு நானே அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுப்பேன் என்று ட்ரம்ப் குற்றம் சாட்டியிருந்தார். ட்ரம்பின் இந்த குற்றச்சாட்டுக்கு கூகுள் நிறுவனம் பதிலளித்துள்ளது. எந்த வேட்பாளருக்கும் சாதகமாக இணையதள தேடல் வருமாறு மாற்றி அமைக்கவில்லை எனவும் யாரோ ஒருவர் தேடிய தகவலை வைத்து இவ்வாறு குற்றம் சாட்டுவது சரியல்ல என்றும் கூகுள் விளக்கமளித்துள்ளது. தேர்தலில் ஒரு கட்சிக்கு ஆதரவாக உலகின் முன்னணி சர்ச் என்ஜின் நிறுவனம் செயல்படுவதாக முன்னாள் அமெரிக்க அதிபரே குற்றம் சாட்டியிருப்பது அமெரிக்க அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.